அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வை பெருமானார் சொல்லிவிட்டு, மா தத்ரி, நீ எங்கே மௌத்தாகுவாய் என்ற விஷயம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும் என்று சொன்னார்கள். ஹஜி ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஹதீஸ், ஜிப்ரீல் ஹதீஸே ஜிப்ரீல் என்பதாக ஒரு ஹதீஸ் இருக்கு. பெருமானார்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஹதீஸ் பேசுவாங்க. அது ஹதீஸே ஜிப்ரீல் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸ்ல பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல மனித ரூபத்துல வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேசுவாங்க. சில விஷயங்களை பேசுவாங்க, நாலு விஷயம் பேசுவாங்க. இந்த சமுதாயத்திற்கு கத்து அந்த விஷயத்தை கத்துக் கொடுக்கணுன்றதுக்காக நாலு விஷயத்தை பேசுவாங்க. மல் ஈமான், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கேட்பாங்க, ஈமான்னா என்னன்னு கேட்பாங்க. ஈமான்னா பெருமானுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? சஹாபாக்கெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. பெருமானார்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித ரூபத்துல வந்து உட்கார்ந்துட்டு மல் ஈமான் கேட்டாங்க. ஆமன்து பில்லாஹி மலாயிகத்திஹி வ குத்துபி, ஏழு விஷயத்தை சொன்னாங்க. அல்லாஹ்வை நம்பணும், மலக்குமார்களை நம்பணும், வேதத்தை நம்பணும், கியாமத்தை நம்பணும், விதியை நம்பணும், நாளை மறுமையில எழுப்பப்படுவதை நம்பணும், இதெல்லாம் விஷயத்தை சொன்னாங்க. ரெண்டாவது கேள்வி கேட்டால் மல் இஸ்லாம்னா தெரியுமான்னு கேட்டார். இந்த முதல் கேள்விக்கு பதில் சொன்னாங்க ஜிப்ரீல், கது சத்தக்த, உண்மை சொல்லிட்டீங்க, கரெக்டா சொல்லிட்டீங்க. ரெண்டாவது கேள்வி மல் இஸ்லாம், இஸ்லாம்னா என்ன? இஸ்லாம்னா என்ன? அவர் சொன்னார் கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, ஐந்து விஷயங்களை சொன்னாங்க பெருமான் சொன்னாங்க. கது சத்தக்த, உண்மையை சொல்லிட்டீங்கன்னாங்க. மூணாவது கேள்வி கேட்டாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மல் இஹ்சான், இஹ்சான்னா என்ன? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, இஹ்சான்னா சொன்னார்கள் அவர்கள் அழகான முறையிலே சொன்னார்கள், அல்லாஹ் என்னை பார்ப்பது போன்று நான் வணங்குகிறேன், அல்லது நான் அல்லாஹ்வை பார்ப்பது போன்று வணங்குகின்றேன். க அன்னக தரா ஃபஇன்னஹு யராக்க, அவன் என்னை பார்க்குகிறான் அல்லது நான் அவனை பார்க்குகின்றேன் என்ற நிலைமையில் நான் தொழுகிறேன், வணங்குகிறேன் என்று சொன்ன உடனே கது சத்தக்த, உண்மையை சொல்லிட்டீங்கன்னாங்க. நாலாவது கேள்வி கேட்டாங்க, மசா, கியாமத்து எப்போது வரும்னு கேட்டாங்க. அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கேட்கிறாரு பாத்தீங்களா, என்னை விட கேட்கிறவருக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாதுன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். என்னை விட கேட்கிறவங்க நீங்க யாரு? ஜிப்ரீல் இல்லையா? உங்களுக்கு எல்லாமே தெரியும், என்னை விட உங்களுக்கு தெரியும், நீங்க என்கிட்ட கேட்காதீங்க. ஆனா இருந்தாலும் ரெண்டே ரெண்டு அடையாளம் மட்டும் சொல்றேன் நானு, இந்த ரெண்டு அடையாளம் வந்துருச்சுன்னா கியாமத்து நெருங்கிருச்சுன்னு அர்த்தம் சொன்னாங்க. சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து சொன்னான், தலிதல் அமத்து ரப்பத்தஹா, ஒரு பெண், ஒரு தாய் தன்னுடைய எஜமானை பெற்றெடுப்பாள். ஒரு தாய் தன் எஜமானை பெற்றெடுப்பாள். இன்னொன்று ரெண்டாவது என்னன்னா, செருப்பு காலுக்கு செருப்பு போடக்கூட தகுதி இருக்காது அவனுக்கு, ஆடு மேய்க்கிறதுக்கு கூட தகுதி இல்லை. இப்படி இருக்கக்கூடிய